அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஆவல் இன்று பூர்த்தியாவது சற்றே கஷ்டம். எந்த செயலிலும் ஒரு முழு வெற்றி கிடைப்பதாக இன்று காட்டவில்லை. எனவே அகலக்கால் இன்று வைக்காதீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷமில்லா நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்த செயல் வெற்றியை கொடுக்கும் நாள். இப்படி வெற்றி பெற்ற காரணத்தால் மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் குறையும் நாள். இந்த வேலை இதுபோல் முடிய வேண்டும், முடிந்தால்தான் நல்லது என்று எண்ணி சிரமப்பட்டு உழைத்து அதுபோல் நடக்கவில்லை என்று சொன்னால் உற்சாகம் குறையத்தானே செய்யும். அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஏற்கனவே செய்த ஒரு செயலுக்கு இன்றைய தினம் ஒரு பாராட்டு, ஒரு போற்றுதல், ஒரு கௌரவம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதை குறை சொல்வதற்கு ஒரு கூட்டம் உங்கள் கூடவே இருக்கிறது இன்று.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலவிதமாக கணித்து இதுபோல் துன்பம் வரலாம் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருந்தீர்கள். வந்தது ஒரு இன்னல். நீங்கள் போட்ட கணக்குப்படி அல்ல. நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத ஒரு கஷ்டம் வந்தது. எச்சரிக்கை மிக மிக அவசியம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் உங்களுடைய ஒரு புது செயல்பாடு உங்களை வெகுவாக உயர்த்துகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் கண்டிப்பாக உணர்ச்சி வசப்படக்கூடாது. கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உறவுகளிடம் உறவை நீங்களே கெடுப்பதாக இன்று காட்டுவதால் இவைகளெல்லாம் கண்டிப்பாக தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். சொந்தங்கள் அனைவரிடமும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விபத்து போல் எதிர்பாரா கஷ்டங்கள் இன்று வருவதற்கு நிரம்பவே வாய்ப்பு இருக்கிறது. வண்டி ஓட்டுவதில் இருந்து செய்யும் செலவு வரை எல்லாவற்றிலும் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும். இன்று நீங்கள் செய்யும் ஒரு விஷப்பரீட்சை கூட வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் வெற்றியை கொடுக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பெயர் இன்று சற்றே கெடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அல்லது குறைந்தபட்சம் தேர்ந்தெடுக்கப்படாமலும் போகலாம். இந்த இரண்டில் ஏதோ ஒன்று இன்று உங்களுக்கு நடக்கும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தேர்வில் வெற்றி, போட்டியில் வெற்றி, மொத்தத்தில் ஒரு உயர்ந்த பதவிக்கு தேர்வு நடந்து அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள். நீங்கள் விரும்பியது போல் ஒன்றை அனுபவித்தால்தான் உங்களுக்கு திருப்தி கிட்டும். அந்த திருப்தி இன்று உங்களுக்கு கிடைக்கின்றது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையாக உழைத்து நீங்கள் பெற்றதில் ஒரு சிறு குறை இருப்பதை பார்ப்பீர்கள். அந்த குறைதான் உங்களுக்கு பெரிதாக உறுத்தும் தெரியும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். எடுத்த செயல் நல்லபடியாக முடிந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிடிக்கச் சென்றால் பிடிபடாமல் போகிறது. எதிர்பார்த்து சென்றால் எதிர்பார்த்தவர் அங்கே இல்லை. மனதிலே ஒரு விரக்தி தோன்றுகிறது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பேச்சு நீங்கள் எதிர்பார்த்த நற்பலனை கொடுக்கிறது. சில நேரங்களில் நாம் பேசும் நற்பேச்சு மகத்தான வெற்றியை கொடுக்கும். அப்படிப்பட்ட நாட்களில் இந்த நாளும் ஒன்று உங்களுக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் நாம் பேசாமல் இருப்பதுதான் நல்லது. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது உங்களுக்கு. பேசினால் தொந்தரவு உண்டு உங்களுக்கு.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. நீங்கள் இன்று மதிக்கப்பட வேண்டியவர்களால் நன்றாக மதிக்கப்படுவீர்கள். மதிப்பு கிடைக்கும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொது இடம் ஒன்று சென்று அங்கே உங்களை கவனிக்கவில்லை என்று சொன்னால், உங்களை மட்டும் கவனிக்கவில்லை என்று சொன்னால் மனம் என்ன பாடுபடும். அந்த பாட்டை இன்று நீங்கள் பார்ப்பதாக காட்டுகிறது இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான வீண் செலவுகள் இன்று ஏற்பட காத்திருக்கிறது. இன்றைய தினம் செலவீனங்களை தவிர்த்தல் உங்களுக்கு நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செலவு செய்ய வேண்டியிருக்கிறது, இன்று செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு கேள்வியை நீங்களே உங்களுக்குள் கேட்டுக்கொண்டால் செய்யலாம். இன்று நீங்கள் செய்யும் செலவு உங்களுக்கு நன்மையை செய்யும் நல்லபடியாக. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி தோஷம் எதையும் காட்டவில்லை, சமமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் ஏதாவது செய்தால் ஒரு எதிர்பார்ப்போடு செய்வோம். அந்த எதிர்பார்ப்பு நடந்துவிட்டால், லாபம் கிடைத்துவிட்டால் மகிழ்ச்சி தானே. அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு நல்லதும் செய்யாது, கெட்டதும் செய்யாது, எதையும் செய்யாமல் விட்டு விடுகிறது. மற்றபடி தோஷம் என்று எதுவும் இல்லை. சமமான நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.